இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று இருபத்தைந்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. சாலமன் பாப்பையா உரை: செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லாருக்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். திருவள்ளுவர் விளக்கம்: திருவள்ளுவர் கூறுவது, எல்லாருக்கும் நல்வாழ்வும் நல்ல பண்பும் கடைபிடிக்கப்பட வேண்டும். அவை மனிதனை மதிப்புக்குரியவராக மாற்றும். குறிப்பாக செல்வமுள்ளவர்களுக்கு அடக்கம் கூடுதல் செல்வமாகும். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, அடக்கம், அமைதி, நேர்மை போன்ற பண்புகள் அனைத்தும் மனிதனுக்கு உயர்ந்த மதிப்பையும் சிறப்பையும் தரும். நியாயமான நடத்தை கொண்டவன் எப்போதும் மக்களால் மதிக்கப்படுவான் மற்றும் சிறப்பைப் பெறுவான்.